வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு J C B three D X Eco Excellence Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X Eco Excellence Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. பியூர் எர்த்தொர்க்குக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லின் வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்குமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டிங்க. வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து தரமான கண்டிஷனுங்க. எந்த ஒரு துளி வேலையுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. பின்னு புஷ்ஷு, பக்கெட் இது டோப் லைட்டு, வால் பிளாக்கு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. இந்த J C B three D X Eco Excellence Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.